எங்க அம்மா, எங்க பாட்டி எப்பவுமே வந்து அந்த நாகர்கோயில்ல அந்த நாகராஜா சுவாமியும் மண்டைக்காடு பகவதி அம்மனை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை மீறின ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல மறைந்து போன எங்க பெரிய பாட்டியெல்லாம் இருப்பாங்களே, பூட்டி சொல்லுவாங்களே, அவங்கள பத்தி சொல்லுவாங்க.
ஆமா.
அவங்க தெய்வமா ஆனதை பத்தி சொல்லுவாங்க. அந்த தெய்வம் பேச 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 அஹ், நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு வாட்டி உட்காந்து, எனக்கு மலையாளம்லாம் அப்ப தெரியாது. நான் ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை. நான் மலையாளத்துல பேசி அவங்க எப்படி நாகர்கோயில்ல இறந்தாங்க அதே மாதிரி நான் இப்படி படுத்துட்டு நான் இனி ஆயலடி என்ன என்ன மனசுல எனக்கு அப்படி நான் பயங்கரமா பேசுறேன். ஆனா நான் பார்த்த அதே இடம், நான் சொன்ன இடம், எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் நாகர்கோயில்ல இந்த இடத்துல தான், இந்த இங்கதான் முத்தஷி விழுந்து கிடந்தாங்க, இப்படிதான் இருந்தாங்க, வெள்ளை சாரி இவ்வளவு முடியெல்லாம் சொல்றேன். நம்புறாங்களோ நம்பளையோ நடந்தது உண்மை. அன்னைக்கு எங்க அம்மா சுமைதாங்கி கட்டி வச்சாங்க. இன்னைக்கு சுமை இல்லாம நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அதுவும் ஒரு காரணம்.